வணக்கம் கைஸ், உங்கள் எம்ஜி பவி. இன்றைய ஆசியா கோப்பை என்ற போட்டி ஒரு முக்கியமான ஒரு போட்டி. இப்ப மச்ச பார்க்கும் முதல்ல நீங்க செய்ய வேண்டிய வேலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக். உங்க நண்பர்களுக்கும் என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி, எதிரும் புதிருமான ஒரு மோதல் கூடிய ஒரு அருமையான ஒரு போட்டி தான் இந்த ஸ்ரீலங்கா பங்களாதேஷுக்கு எதிரான இந்த ஆசிய கோப்பையோட முதலாவது போட்டி ஸ்ரீலங்காக்கு. சரி, ஸ்ரீலங்கா டீம் டொஸ்ஸ முதல்ல வின் பண்ணி தாங்கள் ஃபீல்டிங் செய்யறோம், நீங்க வாங்க மாப்புல பேட்டிங்குக்கு என்று கூப்பிட்டாங்க பங்களாதேஷ. சரி, பங்களாதேஷ் சினேக் நண்பர்கள் தானே, அப்ப அவங்க சரி நாங்க எல்லாத்துக்கும் தயார், நாங்க பேட்டிங்குக்கு வாரோம் ரெண்டு பார்த்தா ஸ்ரீலங்கன் டீம் ஒரு வேகத்தோட தான் இந்த முறை களத்துல இறங்கியிருக்காங்கன்னு சொல்லணும். மிகச்சிறந்த இரண்டு வேகப்பந்து வீச்சாளர்கள், ஒன்று ருவான் துஷார, அடுத்தது துஷ்மந்த சமீர. இருவரும் எடுத்த முதல் பந்து பரிமாற்றத்திலே மேடின் ஓவர்களோட ஒரு இலக்கை கைப்பற்றி கொடுத்திருந்தார்கள். குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். முதல் நான்கு ஓவர் துஷ்மந்த மன்னிக்கவன் ருவான் துஷார நான்கு ஓவர் வீசி பதினேழு ஓட்டங்களை விட்டு கொடுத்து ஒரு இலக்கு. அதே மாதிரி துஷ்மந்த சமீர நான்கு ஓவர்கள் வீசி பதினேழு ஓட்டங்களை விட்டு கொடுத்து ஒரு இலக்கு. இருவரும் அற்புதமாக முதல் ரெண்டு ஓவருமே மேடினாக வீசிக்கொண்டாங்க என்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். சரி, ஸ்ரீலங்கா டீமுன்ற சுழலின் சக்கரவர்த்தி, சுழலின் நாயகன் நம்முடைய வனிந்து ஹசரங்க வந்தாலே ஆட்டுவாரு பந்தை வச்சு தான் சொல்லணும். இரண்டு இலக்குகளை அவர் எடுத்திருந்தார், வெறும் இருபத்தி ஐந்து ஓட்டங்களை விட்டு கொடுத்து. அதிகபட்சமாக இந்த முறை நம்மளோட டீமுக்கு மதிஷ பதினற ஒரு மிகப்பெரிய ஓட்டங்களாக நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்களை விட்டு கொடுத்திருந்தார். ஆனா பங்களாதேச நூறுக்குள்ள சுருட்டுவாங்கன்னு எதிர்பார்த்தா நூற்றி முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களுக்கு ஐந்து இலக்குகளை விட்டிருந்தாங்க. சரி, பிரச்சனையே இல்லை. பங்களாதேசில ஷமி மற்றும் ஜாக்கர் அலி இருவரும் ஒரு அற்புதமான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தாங்க. விக்கெட்டை விட்டு கொடுக்காம தொடர்ச்சியாக ஒவ்வொரு பந்துகளையும் சிங்கிள் முறையாலையும் பவுண்டரிகள் முறையாலையும் அணுகி கொண்டே இருந்தாங்க. சரி, நல்ல ஒரு இன்னிங்ஸ் உண்டு. பார்ப்போம் பேட்டிங்ல ஸ்ரீலங்கா என்ன செஞ்சிருக்காங்க, பங்களாதேச துவச்செடுத்த காட்சிகள், மற்றது பங்களாதேச என்னென்னலாம் செஞ்சிருக்காங்கன்றத இப்ப அடுத்த விஷயம் பார்க்கும் முதல் அதுக்கு முதல் திருப்பியும் சொல்றேன், சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் கைஸ். இப்ப பார்க்க போறது பேட்டிங்கை பார்ப்பாங்க. என்னடா செஞ்சிருக்காங்கன்னு பார்த்தா இந்த போட்டியில மிகவும் அற்புதமான ஒரு பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை ஸ்ரீலங்கா கொடுத்திருக்காங்க. முதல்ல வந்த நம்முடைய குஷால் மெண்டிஸ் அவுட் ஆகி சென்றிருந்தாலும் பத்தும் நிஷாங்க மிகவும் அற்புதமான ஒரு இன்னிங்ஸை கொடுத்திருந்தாரு, அரைச்சதம் ஒன்றை அடிச்சிருந்தாரு. அதே மாதிரி அவரோட இணைப்பாட்டத்துல ஈடுபட்டிருந்தாரு கமில் மிஷாரா. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த பிளேயரோட பேரை நோட் பண்ணி வச்சிருக்கேன்னு என்னுடைய கடந்த வீடியோக்குள்ள சொல்லியிருந்தேன். மிகவும் அற்புதமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ், நாற்பத்தி ஆறு ஓட்டங்கள் இன்னிங்ஸை இறுதி மட்டம் சென்று முடித்து கொடுத்திருந்தார். ஸ்ரீலங்கா நான்கு இலக்குகள் இழந்த நிலையில அற்புதமான ஒரு வெற்றி தான் ஸ்ரீலங்கா டீம் தான் சொல்லணும். பங்களாதேஷ் இந்த விஷ நாகங்களோட பல்லு புடுங்கப்பட்டுள்ளது என்றதுதான் குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். பங்களாதேஷுக்கு இது ஒரு தர்க்க பதிலடி என்றுதான் சொல்லணும். ஸ்ரீலங்கா டீம் எப்பயுமே ஸ்ரீலங்கா டீம் தான். சும்மா நார்மலாக வந்து நீங்கள் வேணா அடிச்சுட்டு போகலாம். ஆனால் Sri Lanka team world cup, Asia cup போன்ற தொடர்களில் ஸ்ரீலங்கா டீம் பங்களாதேஷை எந்த ஒரு தருணத்திலையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க, அடித்து நொறுக்கியே தீருவாங்க என்றது குறிப்பிடத்தக்க விஷயம். ஓகே, தொடர்ந்து வீடியோ முடிச்சுக்கலாம். உங்களை எம்ஜே பவியும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஸ்ரீலங்கா டீம் ஆசியா கோப்பையை வின் பண்ணியே தீருவாங்க என்றது நீங்கள் யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணீங்கன்னு பார்ப்போம். மறக்காம கொமெண்ட்ல போடுங்க. உங்கள் எம்ஜே பவி, டேட்டா.